Akilam news நேயர்களுக்கு வணக்கம். சற்று முன் பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. மன்னார் நீதிமன்றம் முன்பாக துப்பாக்கிச்சூடு, இருவர் உயிரிழப்பு, குவிக்கப்பட்ட போலீசார். மன்னார் நீதிமன்றம் முன்பாக பெண் ஒருவர் உள்ளிட்ட நால்வர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் வருகை தந்தவர்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் நீதிமன்ற முன்றலில் அவர்கள் மீது சரமாரியான துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளனர். காயமடைந்த நான்கு பேரில் இருவர் வைத்தியசாலைக்கு அழைத்து வரும் வழியிலேயே உயிரிழந்திருப்பதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் அசாத் கனீஃபா தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் மன்னார் உயிலங்குளம் பகுதியில் இடம்பெற்ற மாட்டு வண்டி சவாரியின் போது ஏற்பட்ட தர்க்கத்தை தொடர்ந்து ஜூன் மாதம் பத்தாம் தேதி சகோதரர்கள் இருவரை மற்ற தரப்பினர் படுகொலை செய்திருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்தவர்கள் மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தால் நீதிமன்ற சூழலில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த நான்கு பேரில் இருவர் வைத்தியசாலைக்கு அழைத்து வரும் வழியிலே இந்த உயிரிழப்பு நிகழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் விரிவாக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்று நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.